நான் வருவேனாலும் நானே எப்படி சொல்ல முடியும் இந்த பாட்டில் வேற யாரோ தான் நடிக்க வேண்டியதாக இருந்தது பட் அவர் வந்து அவருக்கு என்ன ரொம்ப வருஷமாக தெரிஞ்சனால நான் நிறைய பாடல்களில் சின்ன சின்ன கேமியோ ரோல்லாம் பண்ணியிருந்தேன் ஸோ இதில் வந்து நீங்கள் நடிக்க அப்படின்னாரு பட் இதை பார்த்ததுக்கப்புறமா நிறைய பேருங்க கேட்குறாங்க அண்ட் நடுவிலையுமே சில அஸ்குமாரி ஒரு சாங் ஒன்று செஞ்சேன் அதில் ஒரு சின்ன கேமியோ ஒன்று பண்ணியிருப்பேன் அதுலேயுமே பார்த்து கேட்டாங்க ஸோ ஒரு ரெண்டு மூணு பேரும் கேட்டுட்டு இருக்காங்க என்ன பண்ணணும்னு தெரியல

ஜ மேிங் இட் கம்ஃபர்டபிள் ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஷூட் பண்ணுவோம் அதான் அழகான பேயின்னு சொன்னேன் அவங்க நான் ஒரு ஷாட்டோட காட்டிலே இவங்க பேய் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க சொல்லியிருக்கேன் அவ்வளோதான் இல்ல அது எதுவும் கூட டிஸ்கஸ் பண்ணிருந்தோம் அவருக்கு பேய் பிடிச்சதா இல்லை பேய் அவரு பிடிச்சதான்ற ஒரு கண்டென்ட் வந்து நாங்கள் பேசியிருக்கோம் ஸோ ஒரு இது எப்படி ஒன்று எடுத்துக்கலாம் பேய் தனமான காதல் பேயை காதல் பண்றது இல்லை பேய் வந்து ஹியூமனை காதல் பண்றதுன்ற பல ஆங்கிள்ஸில் எப்படி ஒன்று எடுத்துக்கலாம் இல்லை கண்டிப்பாக என்னால் இது டிஃப்ரெண்ட் அப்ரோச் தான் நீங்களே சொல்லிட்டீங்க ஷா சாங்கே மூணு நிமிஷம் தான் மூணு நிமிஷம் நிறைய பேர் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறாங்கல்ல ஸோ அதுக்கேற்ற மாதிரி எப்படி லிரிக்ஸில் பார்த்தீங்கன்னா அந்தந்த பேய் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாட்டில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து பேய் தான் ஏன்னா நான் காமிச்சிருக்க பேய் எல்லாமே வந்து வேர்ல்டு லெவலில் இருக்கிற பேய்கள் ஸோ அதனால் அவங்களுக்கு அறிமுகங்கள் தேவையில்லை ஸோ நான் பேயும் காட்டணும் மற்றவங்களையும் காட்டணும் அதனால் அப்படி இருந்தது ஆமா பேக்கெல்லாம் அரசி அப்படின்னு ஒரு அழகான ஒரு அரசி இது ஒரு கற்பனை பார்த்துட்டு லிரிக் தான் ரொம்ப முக்கியம் ஏன்னா இது வந்து இது ரொம்ப ஒரு மெலடியான ஒரு பாட்டு கிடையாது இல்லையா எல்லாம் சின்ன பசங்களை ஆட வைக்கிற ஒரு விஷயம் எதுங்க இந்த பாட்டில் லிரிக் வந்து இதில் இதில் என்ன ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் ஏதோ ஒன்று பாடி இதில் ஒரு எஃபெக்ட்ஸ் ஒன்று போட்டு விட்டுட்டேன் அது அந்த டேரக்டர் அந்த எஃபெக்ட்ஸை பிடிச்சிக்கிட்டார் அது டெலிஃபோனில் பேசுகிற மாதிரியான ஒரு எஃபெக்ட்ஸ் எனக்கு அதுதான் வேணும்ன்ட்டாரு ஸோ கடைசி வரைக்கும் அந்த எஃபெக்ட்ஸில் எப்படி லிரிக்க கேட்க வைக்கிறதுனே தெரியாமல் புரியாமல் ஒரு மாதிரி பண்ணி வெளியே வந்திருக்கு ஸோ ஆனால் அதில் ஒரு ஒரு லைனும் அவர் எழுதியிருக்கிறது அவ்வளோ அழகாக இருக்கும் நீங்கள் பார்த்திங்கன்னா நன்று நின்று பண்ணு தின்னுது எனக்கு வேணும்னு இட்டு துறத்துது அந்த இட்டுன்றது இட்டு பேய் அந்த ஜோக்கர் பேய் ஸோ அதையும் விஷுவலில் அப்படி காமிச்சிருப்பார் ஸோ ஒரு ஃபன்னான ஒரு விஷயம் லிரிக் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இந்த பாட்டில் டியூன் இதெல்லாம் தாண்டி அந்த லிரிக் ரீச் ஆனால் தான் அந்த பாட்டு சின்ன பசங்களுக்கு முதல்ல குழந்தைங்களுக்கு போய் சேரும் அவங்களுக்கு பிடிச்சா தான் நம்மளும் பிடிக்கும் இல்லையா ஸோ இது ஒரு லைன்ஸ் மாரி வச்சுக்கலாம் போயிட்டுருக்கு ஐ திங்க் என்ன தான் மூவி இப்போ செவன் ஜி ரெயின்வோ கால்னிட்டு பட் இன்னொரு செவன் ஜி வலுத்து இருக்கும் அது ஷூட் பண்ணியிருக்கோம் லாஸ்ட் லாஸ்ட் இயர் ஐ ஃபினிஷ்ட் அப்போது ஒரு தெலுங்கு மூவியும் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன் இப்போ ஒரு மலையாளமும் ஒரு ரிலீஸ் ஆகிடுது Behind that should release and other uh, that is only Malayalam. Mostly they will do in Tamil also. So, so it's called Behind. That should also come, I think, uh, May and not May end, but by June or July. Release plan. Bandarang. And then the 7G is coming. So I think I have a couple of lines. Re release, I think 7G definitely. Uh, re release ke na, Hyderabad, Buna, 7G, uh, Telugu. and i think ratnam sir ko plan ban raha tamil seven g so let's see i think it will be nice even kalukundan will be nice those are the movies uh, you know everybody still remembers and they would love to watch it on screen and இந்த மாதிரி குட்டிய ஒரு கொடுத்து முடிச்சிடுறாரு இல்லை அப்படி இல்லை எனக்கு ஆக்சுவலாக ஆக்டிங்னால் ரொம்ப பிடிக்கும் நான் பதினாறு வருஷம் இண்டஸ்ட்ரியில் மியூசிக் பண்ணியிருக்கேன் பாரிஜாதம் படத்துலேருந்து அது நான் முதல் படம் ஒர்க் பண்ணது பாக்கியராஜ் சார் கிட்டே ஸோ நம்ம ஒரு படம் பண்ணும்போது அந்த ரீரெக்கார்டிங் பார்க்கும்போது ஒரு ஆக்டர் எவ்வளோ அந்த சீனை நூறு தடவை பார்க்குறோம் என்ன மியூசிக் பண்ணி பண்ணி ஸோ ஒரு கொஞ்சமாகச்சு ஒரு ஆக்டிங் நாலேஜ் அதில் இருக்கும் இல்லையா பார்த்துட்டு ஸோ அந்த இதில் பார்க்கும்போது எனக்கு அந்த ஆக்டிங்கோட இன்ட்ரெஸ்ட் நிறைய பிடிச்சிருந்தது இந்த மாதிரி எஸ்பெஷலி சாங்ஸ் வரும்போது அதில் நம்மளோட ஸ்டைல் ஆஃப் சாங்ஸை வந்து ஆடி காட்டணும் அப்படின்ற ஒரு ஸோ அதனால தான் என்னோட இண்டிபெண்டன்ட் சாங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேய் காதல் இந்த மாதிரி சில சில படல்கள்லாம் பண்ணி அதில் நானும் அப்பேர் ஆகிறேன் அதான் நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல ஒரு ப்ரொடியூசர் வந்து படம் எடுத்தாங்கன்னா நல்ல ரோல் நான் வந்து பெரிய ஹீரோவாலாம் அப்படி நடிச்சு இது பண்ண முடியாது எனக்கு ஏற்ற மாதிரியான ஏதாவது ஒரு ரோல் வந்ததுதான் பண்ணலாம் கண்டிப்பா இல்லை படங்கள் என்றைக்குமே குறையிறது கிடையாது இப்பயும் எவ்வளவோ படங்கள் ரிலீஸ்க்கு வெயிட்டிங் நிறைய இது நடந்துட்டு இருக்கு

ஓகே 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 சார் வந்து ரொம்ப அழகான ஒரு கேள்வி கேட்டார் இன்னைக்கு இந்த இண்டிபென்டன் சாங்ஸ் வந்து ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டிங் இயர்ஸ் கோவிட் ஆகிட்டு இருக்கு அப்புறமா இருபத்தி ஒன்னுல வரும்போது தான் என்ஜாய் ஜாமி குட்டி பட்டாசு ராஸ்குமாரோ இந்த மாதிரி பாடங்கள்லாம் வரிசையாக ஹிட்டாக ஆரம்பிச்சது அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய பேருங்க கஷ்டப்பட்டு ஏன்னா நான் வரும்போது மியூசிக் டைரக்டர்ஸ் டூ தௌசண்ட் ஃபைவ் டூ தௌசண்ட் சிக்ஸ்ல ஒரு ஒரு பத்து பதினஞ்சு மியூசிக் டேரெக்டர் தான் இருந்தாங்க இன்னைக்கு நிறைய பேருங்க இருக்காங்க அவங்களுக்கு எப்படி பாட்டை வெளியே காட்டணுன்ற ஒரு ஸ்பேஸே இல்லாமல் இருந்தது இன்னைக்கு அந்த ஒரு பாடல்கள் மூலியமா இன்னைக்கு நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த இண்டிபெண்டன் சாங் மூலியமா தான் அவங்க மியூசிக் டேரக்டர் ஆகி நிறைய பெரிய பெரிய பாடங்கள் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டி பத்து வருஷம் முன்னாடி இல்லை ஸோ இன்னைக்கு அது கண்டிப்பா ஒரு ட்ரெண்ட் செட்டிங் இந்த இண்டிபெண்டன் சாங்லன்னு மட்டும் இல்ல நம்ம ஊர்ல தான் பெருசு இல்லையா ஸோ இன்னைக்கு அவங்களால என்ன பாட்டு வேணா பண்ணி தனிமையா ஒருத்தர் ஒருத்தர் வீட்ல இருந்தே ஒரு பாட்டு பண்ணி அவங்க வெளிப்படையை காமிச்சு அவங்க டேலண்ட்டை வெளியே கொண்டு வந்து காட்ட முடியும் இன்னைக்கு அந்த ஒரு ஸ்பேஸ் இருக்கறதுனால கண்டிப்பா அது ஒரு ட்ரெண்ட் இங்காக மாறிடுச்சு ஃப்ரீடம் கண்டிப்பா இண்டிபெண்டன் சாங்ஸ் பிகாஸ் இது வந்து எங்களுக்கு என்ன வேணும்ன்றது நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் இப்போ பேய் பாட்டுன்னு இவர் சொன்னாரு அந்த பேய் பாட்டு எப்படி இருக்கணும் அதுக்கு எப்படி ஒரு ஹுக் ஸ்டெப் வேணும் அந்த என்ன மாதிரி லிரிக்ஸ் அதில் வேணும் இதை வந்து ஒரு ஸ்கிரிப்டாக வந்து இப்போ அவருமே ஒரு டிரெக்டர் இப்போ அவர் ஸ்கிரிப்டில் வந்து ஒரு பாட்டு இப்படி தான் இருக்குன்னு சொன்னப்போ அதில் போய் லிரிக்கை மாற்றுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது அது ஒரு மெலடி சாங்னால் மெலடியாக தான் இருக்கும் இதில் வந்து நம்ம இப்போ பேய் பாட்டு ஒரு மெலடி பாட்டாக கூட நான் பண்ணியிருக்கலாம் பட் வி சோஸ் இட் டு பி ஒரு குழந்தைங்களுக்கு போது டான்ஸ் நம்பராக இருக்கணும் இன்றைக்கி ரீல்ஸ்லாம் ஹிட் ஆகுது அதில் ஒரு ஸ்டெப்பு நல்லா இருக்கணும் அந்த ஸ்டெப்பு சிம்பிளாக இருக்கணும் இதெல்லாம் நிறையா பார்க்கறனால அது இதுக்கு ஒரு இண்டிபெண்டன்ட் ஸ்பேஸாக கிடையாது பட் ஆப்வியஸாக சினிமா ஒர்க் பண்ண ரொம்ப பிடிக்கும் பிகாஸ் சினிமா இந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் பண்ணும்போது தட்ஸ் வேர் அது அதில் தானே பண்ண ஆரம்பித்தோம் ஸோ சினிமா யார் நான் நடிக்கணும்னா நான் நினைக்கணும்னு அந்த மாதிரி அந்த மாதிரி எனக்கு தோணலை பட் எனக்கு வந்து அப்படி தோணுனதோட நான் போடா போடின்னு ஒரு படம் ஒன்று பண்ணியிருப்பேன் சிம்பு சார் அதில் வந்து அவரோட போய் ஷோபனா கிட்ட வீட்டில் போய் திரும்பி போய் என் குழந்தைய இன்னொரு பத்து குழந்தை பெற்று பெண்டி அப்படின்னு சொல்லி போய் பேசுவார் அந்த ஷார்ட் வந்து அவர் நடிச்சிருப்பார் ஒரே சிங்கிள் டேக்கில் ஒரு ஆர்டிஸ்டா அவர்கிட்ட வந்து எனக்கு தெரியும் அதை எப்படி விக்னேஷ்வன் வந்து அவர்கிட்ட அந்த சீனை சிம்பிளாக சொன்னாரு பட் இவர் வந்து அது ஒரே டேக்கில் நடிச்சு அதை அழுதுட்டு அப்படியே திருப்பிட்டு போயிடுவாரு ஸோ என்னடா இப்படி ஒரு பர்ஃபார்மர் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நான் அந்த சீனுக்கு ஒரு ஒரு இருபது முப்பது தடவை நான் மியூசிக் பண்ணியிருப்பேன் ஸோ அந்த மியூசிக் பண்ணி அதை பார்க்கும்போது இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காரு நம்ம தமிழ் சினிமாவில் நம்மளும் ஏதாவது இந்த மாதிரி ஒன்று நடிக்கலாமா அது அந்த மாதிரி இன்ஸ்பைர் பண்ணியிருக்கு இவங்களோட பெட்டராக நடிக்கணும்னு எனக்கு அப்படி தோணுது இல்லை நான் பண்ண படங்களில் நான் பண்ணாவா ரீமேக் பண்ணாவா எனக்கு தனுஷ் சாரோட படங்கள் எது பண்ணாலுமே ரொம்ப பிடிக்கும் ஸோ அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காதல் கொண்டேன் அண்ட் துல்லுவத விலைமை இந்த படங்கள்லாம் பண்ணும்போது அவர்கிட்ட ஒரு பயங்கர ஒரு ஃபயர் அண்ட் எனர்ஜி இருந்தது ஸோ எஸ்பெஷலி காதல்டின் அந்த படத்தில் எங்க ஏரியா உள்ள வராது ஓ சாரி சார் புதுப்பேட்டை புதுப்பேட்டை சாரி புதுப்பேட்டை படம் தான் ஸோ புதுப்பேட்டை மாதிரி ஒரு ரோல் எனக்கு வந்து அப்படி கடைசி அல் லைக் அதுக்கு மேல எனக்கு வேற எதுவும் வேணான்ற மாதிரி நான் வந்து எப்போவுமே ஃபர்ஸ்ட் எழுத்து தான் பார்ப்பேன் ஏன்னா அந்த காலத்துலேருந்து என் அப்பா அம்மா கேட்ட பாடல்கள் எல்லாம் எம்எஸ்வி சார் நான் சொன்ன ஆடியோ கேசட்ல போட்டு போட்டு கேட்கும் போது

तो ठंडा ना डेफिनेटेड रूम में वेट करना कर रहे हैं